வாழ்க்கை பிரச்சினையை வெற்றிகரமாக எதிர்கொண்ட காதலர்களின் மனதைத் தொடும் ஒரு காதல் கதை. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் அவற்றை நாம் எவ்வாறு கையாள்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரு காதலனாகவும் காதலியாகவும் குமரனும் தேவியும் வாழ்வியல் அழகை உணர்ந்து எப்படி பிரச்சினைகளை தீர்த்து கொண்டு மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்ந்தனர் என்பதுதான் இந்த கதை நமக்கு சொல்கிறது. வாருங்கள், கதையை கேட்டு அனுபவிப்போம். இருபத்தேழு வயது மதிக்கத்தகுந்த குமரன் ஒரு சாதாரண கணக்காளராக சிறிய வணிக நிறுவனத்தில் வேலை செய்து வந்தான். அவன் எளிமையாக வாழ்ந்தாலும் மனதில் இருந்த ஆழமான துன்பம் அவனுக்கு எப்போதும் மனசாட்சியில் இடம் பிடித்திருந்தது. சிறிய வயதில் தாய் தந்தையை இழந்து தனது பேரம்மாவின் வளர்ப்பில் வளர்ந்தான். ஒருநாள் மாலை நேரத்தில் அவன் பூங்காவில் அமர்ந்து அவன் தனது கடந்த கால நாட்களை நினைவு கூர்ந்தபோது ஒரு விதமான நினைப்பில் இருந்தான். தனிமைதான் அவனின் வாழ்வியல் பெரும் பகுதி என்பதை உணர்ந்தான். அதே நேரத்தில் ஒரு மெலிந்த குரல் அவனை தன் சுய நினைவுக்கு எழுப்பியது. மன்னிக்கணும், இப்பொழுது மணி என்ன ஆகிறது என்று கேட்டாள் சுமார் இருபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க தேவி என்ற இளம்பெண். ஆமாம், அவள் பெயர் தேவி. தேவியின் மென்மையான குரலும் கன்னத்தில் இருக்கும் சிறிய சிரிப்பும் தோற்றமும் அவன் மனதைக் கவர்ந்தது. மணி ஆறு ஆகிறது என்று பதில் சொன்னான். அதற்கு அவள் நன்றி என்று சொன்னாள். அவ்வளவுதான். தேவியும் அவனிடம் ஈர்க்கப்பட்டது போல் உணர்ந்தாள். அதிலிருந்து அவர்களின் நட்பு தொடங்கியது. தேவியும் தனது சொந்த துன்பங்களால் பாதிக்கப்பட்டவள். வாழ்க்கையின் சிக்கல்கள் அவளை மனதளவில் பலவீனமாக்கினாலும் அவள் எல்லா பிரச்சனைகளையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டாள். குமரனும் தேவியும் தினமும் அந்த பூங்காவில் சந்திக்கத் தொடங்கினர். ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருவரும் வாழ்க்கையின் அழகை அலசினர். காதலின் உணர்வு இருவருக்கும் அறியாமலேயே வளர்ந்து வந்தது. ஒருநாள் குமரன் தேவியிடம் தனது உண்மையான காதலை வெளிப்படுத்தினான். தேவியும் அவனை புரிந்து கொண்டு அவனது உணர்வுகளை ஏற்றுக்கொண்டாள். அன்று இருவரும் தனது வாழ்க்கை துணையாக இருப்பதற்காக உறுதியுடன் இருந்தனர். ஆனால் தேவி ஒரு நிபந்தனை வித்தாள். வாழ்க்கையில் எந்த சிக்கல் வந்தாலும் அதை சமாதானமாக பேசிக்கொண்டு தீர்ப்போம், ஒவ்வொரு நாளும் நம் உள்ளங்களில் அமைதியுடன் வாழ்வோம் என்பதாக இருந்தது. குமரனும் அதை மனதார ஏற்றுக்கொண்டான். காதலின் மேன்மையை உணர்ந்து எளிமையாக திருமணம் செய்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் நடத்தத் துவங்கினர். அவர்களுக்கு எதிர்காலத்தில் பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் அவற்றை சிறியதாக கருதி தேவியின் நிபந்தனைப்படி அமைதியுடன் சமாதானமாக பேசித் தீர்த்து கொண்டனர். உண்மையில் அவர்கள் நிபந்தனைகளை உறுதியாக செயல்படுத்தினர்.
இவ்வாறு அவர்களின் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பியது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்ந்தனர். இதுதான் அவர்களின் வெற்றி. கதையின் கருத்து: வாழ்க்கையில் பிரச்சனைகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் அவற்றை நாம் எவ்வாறு கையாள்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரு காதலனாகவும் காதலியாகவும் வாழ்வியல் அழகை உணர்ந்து அமைதியாக பேசிக் கொள்வது மட்டுமே வாழ்க்கையின் வெற்றிகரமான வழியாகும். வாழ்க வளமுடன்.